பிரதர், நம்ம இப்போ வந்து 24th செஞ்சுரியில் இருக்கோம்.
ம்
இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஆவிக்குரிய ட்ரீம்ஸ் பற்றி நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
இப்போ கூட நம்ம அந்த ஆவிக்குரிய ட்ரீம்ஸ் பற்றி நம்ம எப்படி நம்புறது பிரதர்?
நம்புறது சரி, என்ன நம்பாதீங்க.
ம் ம்
வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த லைஃப்பில் இந்த காரியங்கள் நடந்திருக்கும்.
ம்
அப்போது இந்த காரியத்தை நான் சொல்லும் போது உங்களுக்கே புரிஞ்சிடும். என்னென்னா, இந்த காரியத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்கிறேன், உங்கள் ட்ரீம்ஸை வந்து ரொம்ப லைட்டாகவே எடுத்துடாதீங்க.
ம்
நான் பிகினிங்கில் சொன்ன மாதிரி உங்கள் ட்ரீம்ஸ் தான் உங்களோட வாழ்க்கையோட கீ.
ஓகே.
சரியா?
ம் ம்
இப்போ சரி, நான் உங்ககிட்ட கேட்குறேன். சரி, நான் வந்து ஆடியன்ஸ்கிட்டே கேட்குறேன், பார்த்துட்டு இருக்கேன் எல்லாரும் கேட்குறேன்.
ம் ம்
என்னன்னா வந்து நீங்கள் சின்ன வயசில் பசங்களோடு விளையாடிட்டு இருப்பீங்க.
ம்
அவங்க பசங்க தள்ளிடுவாங்க.
ம்
இல்லை நீங்கள் சொப்பனத்துலேருந்து மேலேருந்து உழுற மாதிரியே இருக்கும், தொப்புன்னு விழுந்திருப்பீங்க.
ம்
ஆக்சுவலி நீங்கள் கட்டிலேருந்து கீழே விழுந்திருப்பீங்க.
கீழே இருந்து.
சரியா?
ம் கரெக்ட் கரெக்ட்.
கரெக்டா? இது எல்லாருக்குமே நடந்திருக்கும்.
அது அனுபவம் இருக்குது.
சரியா?
சரி.
இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள், நீங்கள் எங்கேயோ எங்கள் ஃபேமிலியோடு போயிட்டு இருக்கீங்க, இல்லை பசங்களோட ஆடிட்டு இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு காரியத்தை நீங்கள் செஞ்சுட்டு இருப்பீங்க.
ம்
இரு நான் வாஷ்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு இடத்துல ட்ரீம்ஸில் யூரின் அடிக்கிறீங்க.
ம்
ஆனால் ரியலாகவே சின்ன வயசில் பெட்டில் நீங்கள் யூரின் போய்ட்றீங்க.
யூரின் போயிட்டுருப்பாங்க.
சின்ன புள்ள போகிறது வேறு, அந்த மெச்சூரிட்டி வர அளவுக்கு போகிறது வேறு.
ம்
ஆனால் பெரியவங்க கூட போயிடுறாங்களே.
ம்
ஒரு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி சில அனுபவம் கூட நான் பார்த்துருக்கேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கேன், போயிடுறாங்களே.
ம் ம் ஓகே.
சரியா?
சரிங்க.
ஸோ இப்போ வந்து நான் ரீசெண்டாக ஒரு மெசேஜ் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு பெரிய ஊழியக்காரர், பெரிய, நான் வந்து பேர் சொல்லக்கூடாது, அவர் ஒரு பெரிய ஊழியக்காரர்.
அவ்வளோ. ம் ம்
அவரை குறை சொல்கிறதுக்கும் எந்த அதிகாரமும் எனக்கு கிடையாது.
ம்
பட் ஆனால் எங்களை கைட் பண்ணும்போது ஒரு விசுவாசியோ, ஒரு ஊழியக்காரோ, ஒரு எவாஞ்சலிஸ்டோ, ஒரு பாஸ்டர்ஸோ, ஒரு தெய்வ மனுஷர்களோ, இல்லை இன்னைக்கு போனால் என் ஆண்டவர் ஒரு காரியத்தில் ஆசீர்வதிப்பார், எனக்கு கைட் பண்ணுவார், என்னை பிளெஸ் பண்ணுவார், என் கர்ப்பத்தண்ணி பிளெஸ் ஆகணும், என் ஹீல் ஆகணும், கண்ணில் நாவு வாய் என்னென்ன வியாதி இருக்கோ அவங்க அங்கே வருவாங்க.
ம் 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 பண்ணுவார். ம் சுகமாக வேண்டும் என்று வருவாங்க. ம்
ஆனால் அவங்கள வந்து நான் ப்ராப்பரான கைடன்ஸில் வந்து நீங்கள் வந்து கைட் பண்ணோன்ட்டு ஒரு ஹம்பிள் ரெக்வெஸ்ட்.
ம் ம்
சரிங்களா? இப்போது அந்த ஊழியக்காரர் என்ன சொல்கிறாரு, அவர் பெரிய செல்வந்தன், நல்லா பணக்கார், ஒரு விசுவாசி காட்டிலும் ஒரு ஊழியக்காரர் காட்டிலும் அவர் வந்து ஒரு நல்ல பேக்டாக இருக்கிற ஒரு மனுஷன், ஊழியத்திலே ஆகட்டும் வாழ்க்கையிலே ஆகட்டும்.
ம் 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 நல்ல மனுஷன். ம்
சரிங்களா?
ம்
இப்போது அந்த ஐயா என்ன சொல்கிறாருன்னா, பூமியில நாங்க தரித்திரமா இருக்கணும், பரலோகத்துல நம்ம ஐஸ்வர்யவானா இருக்கணும்.
ம் ஐஸ்வர்யம். ம்
உங்களுக்கு தெரியாதா லாசருவும் ஐஸ்வர்யவான் கதை நீங்க கேட்டது இல்லையா அப்படின்னு சொல்றாரு.
ம் சொல்கிறார். ம்
ஆக்சுவலி அப்படின்னு சொன்ன போனா அவர் தான் தரித்திரமா இருக்கணும்.
ம்
அவர் தான் வந்து ஒரு பணத்தையும் வச்சுக்காதபடிக்கு, ஒரு பணத்தை இது பண்ணாதபடிக்கு ஒரு உடையை எடுத்துட்டு வசனம்.
வச்சிருக்கக்கூடாது. ஆமாம். ம்
இப்போ வந்து இவர் இந்த வசனத்தை கோட் பண்றாருன்னா நான் ஒரு வசனத்தை கோட் பண்றேன்.
பண்ணுறார். ம்
எப்படின்னா, வசனம் சொன்னபடி நீ உணவுக்கும் உடைக்கும் கவலைப்படாத, துணியை எடுத்துட்டு சுவிசேஷம் சொல்ல போயிடு, உணவுக்கும் உடைக்கும் குடும்பத்துக்கும் நான் பார்த்துக்கிறேன்னு ஆண்டவர் சொல்றாரு.
உடைக்கும். ம் சுவிசேஷம் போ. ம் ஆமாம், ஆண்டவர் சொல்கிறார்.
அப்படி நம்ம போயிட முடியுமா?
ம் ம் முடியாது.
போயிட முடியுமா? முடியாது. அது அப்போஸ்தலர் காலிங், அது இவாஞ்சலிஸ்ட் காலிங் கிடையாது, அது பாஸ்டர் காலிங் கிடையாது, அது ப்ராஃபிட் காலிங் கிடையாது, அது டீச்சர் காலிங் கிடையாது, அது ஒரு அப்போஸ்தலர் காலிங்.
ஸ்காலிங். ம் ம் ம்
அதான் அப்போஸ்தலர் காலிங் வந்து அவர் எல்லா ஊழியமும் செய்வார், 5 ஊழியமும் செய்வார்.
சரி செய்வேன். ம்
அதனால தான் அவர் அப்போஸ்தலர்.
ம்
அதை எடுத்துட்டு நான் ஐயா நீங்கள் வந்து என்னையா ஆட்சி கட்டியிருக்கீங்க, ஷூ போட்டிருக்கீங்க, தேவையா உங்களுக்கு அப்படின்னு போயிடுங்கன்னா அது வந்து உங்களை ப்ராப்பரான கைடன்ஸ் பண்ணாது.
ம்
ஸோ இங்கேயும் அப்படிதான் அவர் என்ன சொல்றாருன்னா, தரித்திரமா பூமியில இரு, பரலோகத்துல நீ பிளெஸ்ஸிங்காக இருப்ப.
ம் பூமியில் பிளெஸ்ஸிங்காக இருக்க சொல்கிறேன். ம்
இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, நாம பரலோகத்துல ரிச் மேனாக இருந்து லேண்டு வச்சு கார் வச்சு பைக்கு வச்சு நோ யூஸ்.
நோ யூஸ். ஆமாம்.
சரிங்களா? இப்போ வந்து என்ன ப்ராஸ்பரிட்டி ப்ரீச்சருன்னு சொன்னாலும் I am okay, no problem.
ம்
ஏன்னா வசனம் அதுதான் சொல்லுது.
அது
டியூட்டானமி 28:12 படி வானத்துல இருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் என்ன செய்றாரு,
நம்ம மேலே வச்சிருக்கிறார்.
நம்ம மேல இறக்கணும்னு சொல்றாரு.
சுகந்தரி
அதே 13ஆம் வசனத்துல டியூட்டானமி 28:13 என்ன சொல்றாரு, உன்னை நான் வாலாக்காம தலையாக்குவேன்றாரு.
தலையாக்குவேன் அவன் சொல்கிறார். ஆமாம்,
அப்போ வாலுனா ஒன்றும் இல்லை, தலைனா எல்லாம் இருக்கணும்ல.
எல்லாமே இருக்கும்.
அப்போ எக்ஸாம்பிள் என்னை பார்த்து என்ன பண்ணல, ஒரு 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 நல்ல ஒரு பணக்கார மனுஷன், யாரா இந்த மனுஷன் எப்படிங்கிறான், இந்த ஆள் இந்த ஊரோட பெரிய தலை, பெரிய கை, இப்படி நம்ம ஊரில் பேசுகிற வார்த்தை.
ம் ம் ம்
சரியா? இப்போ ஐசையா 49:16 என்ன சொல்லுது, என்னை உன் உள்ளங்கையில் வரைந்திருக்கிற.
ம் வரைந்து வச்சிருக்கிறேன்.
சரி, இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்
உங்கள் புள்ளியை உங்கள் உள்ளங்கையில் வச்சுருப்பீங்க, எப்படி வச்சுருப்பீங்க? நேக்கடாக வச்சுருப்பீங்களா?
இல்லை,
நிர்வாணமாக வச்சுருப்பீங்களா? உலகத்தில் எந்த துணி இருக்கோ அந்த துணி வந்து பிள்ளைக்கு பெஸ்ட்டாக போடுவீங்க.
துணியை ம்
ஜுவல்லரி என்ன இருக்கோ பெஸ்ட்டாக போடுவீங்க.
பெஸ்ட்டாக கொடுப்போம்.
காரில் என்ன இருக்கோ பெஸ்ட்டாக கொடுப்பீங்க.
ம் பெஸ்ட்.
வேலை என்ன இருக்கோ பெஸ்ட்டாக வைப்பீங்க.
ம்
ஒரு மனுஷன் இப்போ மத்தியாயத்துக்கு போகலாம். மத்தியாயத்தில் சொல்லுது, பொல்லாத தகப்பனாகிய நீயே உன் பிள்ளைக்கு நல்லா பார்க்குறேன்னா நான் பரமபிதாடா,
நீ நல் பிதா. ம்
உன்னை நல்லா பார்த்துக்க மாட்டேன்னா.
ம்
ஸோ இப்படி நம்மளுக்கு தேவையான வசனத்தை நம்ம கோட் பண்ணிட்டே போகலாம்.
போ. ஆ
ஆனால் இந்த ரியல் ட்ரூத் என்னன்னா, ஐயா சொல்கிற மாதிரி நம்ம இங்கேயும் ரிச்சாக இருக்கணும், மேலேயும் ரிச்சாக இருக்கணும்.
ம் மேலே ரிச்சாக இருக்கணும்.
சரிங்களா?
சரி.
நம்ம அந்த டாபிக் வேணாம், நம்ம இந்த ட்ரீம்ஸ் பற்றி பேசலாம்.
ம் ட்ரீம்ஸ். ஆ
இப்போ இந்த ட்ரீம்ஸ் பற்றி பேசும்போது இங்கே என்ன நடக்குதுன்னா, லாசரு ரிச்மன் மறிக்கும் போது
ம் ம் ம்
அவங்கக்குள்ளே வந்து சரி நம்மளுக்கு இப்போ நம்மளுக்கே சொல்லலாம், ஒரு ஊழியக்காரர் நம்ம சர்ச்சில் ப்ரே லாசரு பரலோகத்தில் இருக்கிற ஆபிரகாம் மடியில், இந்த ரிச் மேன் கீழே இருக்கிறான்.
ம். கீழே இருக்கா. ம்.
ஆனால் அக்கார்டிங் டு the world Bible என்ன சொல்லுதுன்னா, உனக்கு எனக்கும் ஏணி வைக்கணும் அப்படின்னு சொல்லலை, உனக்கு எனக்கும் ஒரு பார்டர் அப்படின்னா ஒரு இப்போ அப்பயாவது என்னோட அப்போ நான் உங்களை என்ன சொல்ல வரேன்னா, பரலோகத்து நரகத்துக்கு ஒரே ஒரு பார்டர் இருக்கா?
8. ம். பார்டர். ம். ம். பார்டர் இல்லை, தெரியாது.
நம்மளுக்கு தெரியாது, சாரி. ஸோ ஆனால் ட்ரீம்ஸுக்கும் ஆவின் மண்டலத்துக்கும் நம்மளோட ஃபிசிக்கல் மண்டலத்துக்கும் ஒரு பார்டர் இருக்கு.
மண்டு. ம். ம். எப்படியா அது பார்டர் இருக்குது? அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அது எப்படி பார்டர்னா வந்து ஃபிசிக்கலாக நீங்கள் பார்க்க முடியாது, ஸ்பிரிட்டை தான் பார்க்க முடியாது.
ம். ம். ஸ்பிரிட்டாக தான் பார்க்கணும்.
கொஞ்சம் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு தரேன்.
சரி.
என்ன எக்ஸாம்பிள்னா, ஒரு ஹோட்டலுக்கு நீங்கள் வரீங்க, அந்த ஹோட்டலில் வந்து நீங்கள் படுக்கும்போது உங்களுக்கு பயங்கரமான சொப்னம் வரும்.
ம். ம்.
அப்போ என்ன அர்த்தம்னா, இங்கே ஆல்ரெடி ஒரு பார்டர் வந்து இருக்குது,
ஒரு பார்டர் இருக்குது. ம்.
சரிங்களா? ஆனால் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, don't go to that border.
ம்.
ஆனால் தமிழ் என்ன சொல்லுவாங்க, அந்த எல்லை பக்கம் போகாத.
எல்லை. ம்.
என்னாச்சு, அந்த எல்லை கிட்ட போகாத, அந்த எல்லை கிட்ட, அந்த எல்லை வழியில ஆவிங்க நடமாட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
எல்லை. ம். நடமாட்டம். ம். ம்.
இது வந்து ஃபிசிக்கலாக நம்ம யாருமே அனுபவிக்க முடியாது, ஸ்பிரிட்டை தான் அனுபவிக்க முடியும்.
சரிங்க. முடியாது, அனுபவிக்க முடியும். ம்.
ஆனால் நம்ம ஸ்பிரிட்டில் நடக்கிறது இப்போ எனக்கு ஒரு நாள் சொப்பனம்.
ம்.
என்ன சொப்பனம்னா, நான் ஆண்டவர் கையை அப்படி பிடிச்சிருக்கிறேன், சரிங்களா?
ம்.
ஆண்டவர் கையை நான் சொப்பனத்தில் நான் உங்களுக்கு அந்த ஸ்பிரிட் ரெலமும் ஃபிசிக்கல் ரெலமும் எப்படி ஜாயிண்ட் பண்ணலாம்னு சொல்லி தரேன்.
சரிங்க.
இப்போ நான் ஆவியில் வந்து ஏசப்பாய் கையை இப்படி பிடிச்சிட்டு ஒரு புள்ள போல் நடந்துட்டு இருக்கிறேன்.
ம்.
அப்போ அப்பா சொல்கிறாரு, ஏசாயா 42 அப்படியே சொல்கிறாரு, ஏசாயா 42:2, சரிங்களா?
ம். 2. ம்.
தேவன் சொல்கிறாரு, அது ஆவியானவராக இருக்கலாம், அது பிதாவாக இருக்கலாம்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச மட்டும் தேவ தூதர்கள் என் கையை பிடிக்க மாட்டாங்க, அதனால தான் இயேசுவாக இருக்கலாம்.
தேவதூதர். ம்.
இவங்க 3 பேரில் ஒருத்தர் என் சொப்பனத்தில் எனக்கு பிடிச்சது ஞாபகம் இருக்கு.
ஒருத்தர்.
ஆனால் அவரோட உடைய பார்க்கும்போது, அவரோட அன்பின் குணத்தை பார்க்கும்போது எனக்கு நல்லாவே தெரியும் அது இயேசு.
ம். ம். இயேசு. ம்.
அப்போ நான் சொல்கிறேன், ஏசப்பா நான் இப்படி இப்படின்னா, மக இதெல்லாம் விடு, நான் உன்னோட மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு சொல்லி ஏசாயா 42 2ஆம் வசனத்தை எனக்கு கோட் பண்ணுறேன்.
ம். 2 அவசியம். ம்.
அவ்வளோதான். நான் காலையிலே எழுந்துட்டேன்.
ம்ஹும்.
இப்படி காலையில் எழுந்தும் போது என் கை பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் காஞ்சிருக்கும், ஃபுல்லாகவே ஃபுல்லாக ட்ரை.
ம்.
இந்த கையும் ஃபுல்லாகவே ட்ரை.
ட்ரை.
ஆனால் எந்த கை இப்படி நான் உள்ளே பிடிச்சிட்டு இருந்தேனோ இந்த உள்ளங்கை ஃபுல்லாகவே ஒரு 3 நாள் 2 நாள் தண்ணியில் இப்படி இப்படியே வச்சு இல்லை இப்போ துணி துவைச்சவங்களுக்கெல்லாம் அப்படி நடக்கும், ஒரு மாதிரி அந்த ஊறி போன மாதிரி இருந்தது.
அந்த உள்ளம் கை. ம். ம்ஹும்.
இப்போ நான் இங்கே படுத்திருக்கிறேன். இப்போ இந்த காரியம் எப்படி என் வாழ்க்கையில் நடக்கும்? இப்போ ட்ரீம் வந்து பொய்னா இது எப்படி நடக்கும்? புரியுதுங்களா?
ம், புரியுது.
இன்னொரு சில எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன்.
ம்
நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நாம் படுக்கும் போது நம்ம ஆவி வெளியே போகுது, ட்ரீம் வேர்ல்டுக்குள்ளே போகுது.
ம் ம் ட்ரீம் வேர்ல்டு கூட போகுது. ம் ம், சரி.
சரியா? Point number 1. So இங்கே என்ன நடக்குதுன்னா, நம்ம வாழ்க்கையில் என்னன்னா நம்மளுக்கு நடக்கணும், ஒரு ஆக்சிடென்ட் நடக்கணும், ஒரு பொய் சொல்லணும், ஒரு திருடணும், நீங்கள் ஜெயிலுக்கு போகணும், உங்களுக்கு வியாதி வருது, கேன்சர் வருது, எய்ட்ஸ் வருது, மலேரியா வருது, டிங்கு வருது,
ம் ம் ம்
உன் புள்ள ப்ரெக்னென்ட் ஆறா, உன் கணவனுக்காக இன்னொரு கல்யாணம் நடக்குது. இந்த எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஹியூமனுக்கு நடக்காது, ஒரு மனுஷருங்களுக்கு நடக்கவே நடக்காது.
தட் ம் ஓகே.
ஏன்னா இது ஃபஸ்ட்டு இந்த ஆவிக்கு தான் நடக்கும். ஒரு ஸ்பைனல் கார்டு பிரச்சனை இந்த ஆவிக்கு ஃபஸ்ட்டு ஃபைனல் கார்டு டேமேஜ் ஆகும், அப்புறமா தான் நம்ம ஃபிசிக்கலுக்கு டேமேஜ் ஆகும்.
ம் டேமேஜ். ம். ஸோ நீங்கள் சொல்லப்படாது, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஆவிக்குள்ளே நம்ம அதை நம்ம அனுபவிக்கிறோம், பின்பு நம்ம ஃபிசிக்கலாக சரீரத்தில் நம்ம அனுபவிக்கிறோம்.
ம் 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 இப்போது ஸ்பிரிட்டில் வந்து நீங்கள் அது கரெக்டாக அந்த ட்ரீம் என்னன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணலைன்னா ஃபிசிக்கலாக இது அட்டாக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கும்.
ஓகே. ம் சான்சஸ். ஓகே.